பொண்ணு பார்ப்பாங்க, அந்த பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வேண்டான்னு சொல்லிடுவாங்க, இல்லை எங்களுக்கு பிடிக்கல வேணாம்னு சொல்லுவாங்க. அது அவங்களா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி நடக்கும். அது எதனால் நடக்குதுன்னா, அந்த மாதிரி சரியில்லாதவங்க சில பேர் பூஜை பண்ணிட்டு தெரிந்தா அது சரி சில சில பூஜை பண்ணிவிட்டு அது சில பூஜை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்டில் ரோட்டில் ஒரு எலுமிச்சை பழம் தெரிந்தா வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு எலுமிச்சை பழம் இந்த மாதிரி பொருள்கள், அப்புறம் சாப்பாடு சாப்பாடு இருக்கும்.
ம். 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 ம்.
நம்ம சாப்பாடு வந்து மஞ்சள் சாப்பாடு, சிகப்பு சாப்பாடு, முத்தை முத்தை பிடிச்சிட்டு இந்த உருண்டை மாதிரி பிடிச்சி அதெல்லாம் அவங்க தலைமையில் சுற்றி பூஜை பண்ணி அதே சில மந்திர சில மந்திரவாதிகள் சுவாமியார்கிட்ட உட்காந்து அவங்கள செஞ்சு பூஜை பண்ணி அவங்க நல்லா இருக்கிறதுக்கு செஞ்சு ரோட்டில் போடுவாங்க. சில பேர் ரோட்டில் போடுவாங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்டு ஓரத்தில் போடுவாங்க, ஓரத்துலேயோ ஏதோ குப்பை தொட்டிலையோ போடுவாங்க. சில பேர் அங்கே ரோட்லேயே.